வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு ஒரு என்கவுண்டர் சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, உத்தரப்பிரதேசம் லக்னோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரீஜியனில் இருக்கக்கூடிய ஒரு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷன் பிரிட்ஜ் இருக்குல்ல, ரயில்வே பிரிட்ஜு, அதுக்கு கீழே ஒரு 2.5 வயசு குழந்தை, 2.5-3 வயசு குழந்தையோட ஒரு ஃபேமிலி படுத்திருக்காங்க. பெற்றோர்கள் நல்லா அசந்து தூங்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா குழந்தைய காணோம். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. காவலர்கள் எங்கே குழந்தை போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனிப்படைகள் அமைத்து தேட ஆரம்பிக்கிறாங்க. சிசிடிவி எல்லாம் செக் பண்ணுறாங்க. அப்போ ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த குழந்தையை தூக்கிட்டு போனது தெரிய வந்திருக்கு. யார் அந்த அக்யூஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அவனுடைய பேர் தீபக் வெர்மா அப்படிங்கிறது அவனுடைய பேர். தேடி கண்டுபிடிச்சி, அதாவது யார் அவன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சி அவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை இருக்கிறது தெரிஞ்சு போயிடுது. அந்த குழந்தையை மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. வயசு எவ்வளோ? 3 வயசு. அக்யூஸ்டு தீபக் வெர்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, என்கவுண்டரில் அந்த தீபக் வெர்மா சுட்டு கொல்லப்பட்டிருக்கான் அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. குழந்தைய கடத்தி பாலியல் வன்கொடுமை செஞ்சு அப்படியே விட்டுட்டு எஸ்கேப் ஆயிருக்கான். காவலர்கள் தேடி கண்டுபிடிச்சி போட்டு தள்ளியிருக்காங்க. என்கவுண்டரில் போட்டு தள்ளியிருக்காங்க. காவலர்கள் என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, தாங்கிட்ட இருந்த துப்பாக்கியை எடுத்து ஷூட் பண்ண முயற்சி பண்ணா, ஸோ எங்களுடைய சேஃப்டிக்காக நாங்கள் பதிலுக்கு தாக்குதல் வந்து நடத்தணும், அதில் அவன் வந்து இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு காவலர்கள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான சமூக விரோதிகள் தொடர்ந்து எலிமினேட் செய்யப்படுறாங்க. அதனால தான் யோகி ஆதித்யநாத் இரண்டாவது முறையாக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சட்டம் ஒழுங்கு செக்யூரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் யோகி சர்க்கார் மறுபடியும் யூபியில் வந்துச்சு. இப்போ தீபக் வெர்மா அப்படிங்கிற அக்யூஸ்டு 3 வயது குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்த தீபக் வெர்மா எலிமினேட் செய்யப்பட்டிருக்கான் அப்படிங்கிறது இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ். யூபி கவர்மெண்ட்டுக்கு பொதுமக்கள் பாராட்டும் தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? லாலு பிரசாத் யாதவ் இருக்கார்ல, சமீபத்தில் தன்னுடைய மகனை கட்சியிலிருந்து 6 வருஷம் சஸ்பெண்ட் பண்ணாரு. கட்சி மட்டும் கிடையாது, ஃபேமிலியில இருந்தும் நான் சஸ்பெண்ட் பண்றேன் என்னுடைய பையனை தேஜ் பிரதாப் யாதவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். காரணம், தேஜ் பிரதாப் யாதவுக்கு மேரேஜ் ஆயிருச்சு. இருந்தாலும் அவருடைய சமூக வலைதளத்தில் தன்னுடைய தோழியோடு இருக்கக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணி தன்னுடைய காதலை வெளிப்படுத்தியிருந்தார். இதுக்கு டென்ஷன் ஆன லாலு பிரசாத் யாதவ், உன்னால எங்களுடைய ஃபேமிலியுடைய மரியாதையே போகுது, எங்கள் குடும்பத்துடைய கௌரவமே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. இப்போ லாலு பிரசாத் யாதவ் குறித்து ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. என்னன்னா, சிபிஐ நீதிமன்றத்தில் என்ன வாதத்தை தெரியுமா முன் வச்சிருக்காங்க? பணி நியமன ஊழல் வழக்கு, ரயில்வே மினிஸ்டராக லாலு பிரசாத் யாதவ் இருந்தப்ப வேலை வாங்கி தருவதாக கூறி பெரிய மோசடி, பெரிய மோசடி வந்து நடந்திருக்கு. என்னன்னா, பெயரை கூட எழுத தெரியாதவர்களுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல குரூப் டி பிரிவில் வேலை வழங்கப்பட்டிருக்கு. சைனு, டிசி, மார்க் ஷீட்டு இது மாதிரி எல்லாமே போலியாக இருக்கு. போலியாக உருவாக்கப்பட்டு அவங்களுக்கெல்லாம் வேலை வந்து வழங்கப்பட்டிருக்கு. பேரை கூட அவங்களுக்கெல்லாம் எழுத தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ இன்னைக்கு பணி நியமன மோசடி வழக்கில் நீதிமன்றத்தில் இந்த சார்ஜஸ் எல்லாத்தையும் முன் வச்சிருக்காங்க. ஆல்ரெடி லாலு பிரசாத் யாதவ் மாட்டு தீவன ஊழல் வழக்கில் சிறைக்கு போனவர். இப்போ அடுத்து இந்த விஷயம் பணி நியமன ஊழல் வழக்கு. இந்த ஊழல் பண்றதெல்லாம் வந்து கௌரவ கேட்டகரிக்குள்ள வராதா? இப்படி ஊழல் பண்றது நியூஸ்ல வெளிவருது, இதனால உங்களுடைய கட்சிக்கும் உங்களுடைய ஃபேமிலிக்கும் கெட்ட பேர் வராதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர், குறிப்பாக பாஜகவினர் கேள்விக்கு மேலே கேள்வி எழுப்புறாங்க ஆர்ஜேடியை பார்த்து. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? படு தோல்வி அடைந்த கமலஹாசனின் தக் லைஃப் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். கமலஹாசனுடைய இந்தியன் 2 படம் வந்துச்சுல, இந்தியன் 2 அளவுக்கு ஒரு கேவலமான படத்தை எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சினிமா விமர்சகர்கள் பேசிக்கிட்டு இருப்போம். இந்தியன் 2வை விட யாருனாலையும் கேவலமான படத்தை எடுக்க முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை உடைக்கிறதுக்கு தக் லைஃப் வந்திருக்கு. இப்போ எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க? தக் லைஃப் மாதிரி ஒரு கேவலமான படத்தை இனிமேல் யாருனாலும் எடுக்க முடியாது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்திலேயே இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல அதிர்ஷ்டசாலி யாரு தெரியுமா? கர்நாடகாவுடைய விநியோகஸ்தர்கள் தான். ஏன்னா தக் லைஃப் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களா. ஒரு வாரத்துக்கு பிறகு தக் லைஃப் கர்நாடகால ரிலீஸ் ஆகும் அப்படின்னு KAMAL HASAN அறிவிச்சிருக்காரு. இனி எப்படி வாங்குவாங்க படத்தை? இவ்வளவு கேவலமா இருக்கு, பாக்குறதுக்கு யாருமே வரமாட்டாங்க, நம்ம ஊர்ல பாக்குறதுக்கே ஆள் இல்லை, தியேட்டர்லாம் ரெண்டாவது நாளே காத்து வீச ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு வாரத்துக்கு அப்புறம் கர்நாடகால இந்த படத்தை யாராவது வாங்க முன் வருவாங்களா அப்படிங்கிறதா நிறைய பேர் எழுப்பக்கூடிய கேள்வி. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, சங்கர் இருப்பாரு. சங்கர் எல்லாம் சங்கரை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க இந்தியன் 2 படத்துக்கு. இப்போ எல்லாரும் அதை மறந்துட்டாங்க, மணிரத்னம் பக்கத்து வந்துட்டாங்க. அவ்வளவு படுதோல்வி அடைஞ்சிருக்கு கமலஹாசனுடைய தக் லைஃப். ராஜ்யசபா எம்பியாக வேற பதவி ஏற்க போறாரு. கரெக்டாக இந்த நேரத்தில் இப்படி வந்து படம் அல்ட்ரா டிசாஸ்டர் ஆயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீதி மய்யம் கட்சியை சேர்ந்தவர்கள், டேய் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு உறுப்பினர்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்க வேண்டாம், ஒரு ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. திமுக கூட்டணியில மக்கள் நீதி மய்யம் இருக்கு, ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன் அப்படின்னு ஸ்டாலின் உறுதி தெரிவிச்சிருந்தாரு. அதன் அடிப்படையில் கமலஹாசனுக்கு இப்ப ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தான் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு KAMAL HASAN. ஸ்டாலின் அவர்கள், udhayanithi stalin அவர்கள் முன்னிலையில வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கெடுத்தாலும் பகுத்தறிவு அப்படி இப்படின்னு பேசுவாங்க. இன்னைக்கு காலையில 10:30 to 12 Rahu காலம். ஸோ 10:30 to 12 பண்ணிருக்க வேண்டியதானே வேட்பு மனுவை, கரெக்டாக 12 மணிக்கு மேலே பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த பகுத்தறிவு அது இது அப்படிங்கிறதெல்லாம் சும்மா பேச்சுக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றாங்க. இது மூணாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.